பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி மூன்று, இறைவார்த்தை ஒன்று. நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார்? ஆண்டவரின் ஆற்றல் யாருக்கு வெளிப்படுத்தப்பட்டது? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் இருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதற்காக உங்களுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஏனென்றால் அனுதினமும் நற்கருணை நாதரை நீங்கள் விசுவாசத்தோடு தேடி வருகிறீர்கள். அனுதினமும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே நீங்கள் பேறு பெற்றவர்களாக இருப்பீர்கள். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்காக ஜெபிக்க வேண்டுமே என்றால் இந்த நிகழ்ச்சியிலே உங்களுக்காக ஒரு போன் நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அதில் என்னை தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப்பிலே உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்பலாம். நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். திருப்பலியிலும் உங்களுக்காக நான் கண்டிப்பாக மன்றாடுவேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே அறிவிப்பதை உண்மையிலே நாம் நம்புகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்கள், அரசாங்கத்தில் இருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது என்றால் நாம் அதை செவி கொடுத்து கேட்கின்றோம். அப்படித்தானே? சில சட்ட திட்டங்களை அரசாங்கம் மனிதர்களுக்காக நிறைவேற்றும் பொழுது அவற்றை நாம் பார்த்து அல்லது கேட்டு அறிந்து புரிந்து கொள்கின்றோம். வேலை செய்த இடத்திலே சட்ட திட்டங்கள் உண்டு. அவற்றை கடைபிடிப்பதில் கண்ணாக கருத்தாக நாம் இருக்கின்றோம். ஏனென்றால் அந்த சட்ட திட்டங்களில் இருந்து நாம் தவறும் பொழுது நமக்கு எதிராக அந்த சட்டம் பாயும் என்பதை அறிந்தவராய் நாம் இருக்கிறபடியினால் நாம் அந்த சட்ட திட்டங்களை நம்புகின்றோம். ஆனால் பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு மனிதராக வந்தார், நம்மை மீட்பதற்காக வந்தார், நமக்கு அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுப்பதற்காக வந்தார், இழந்து போன சமாதானத்தை திரும்ப தருவதற்காக வந்தார். நமக்காக ஒரு இரண்டே இரண்டு கட்டளைகளை மட்டுமே கொடுத்தார். உண்மையிலே அவர் அறிவித்த அந்த கட்டளைகளை நம்புகிறோமா என்பதை நாம் இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து, மகனே மகளே, நீ நோய்வாய்ப்பட்டு விட்டாயா, இந்த நாளிலே ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீ கொண்டு வா, உன்னுடைய நோயை நான் குணமாக்கி விடுவேன் என்று சொல்லி இருந்தார் என்றால் கண்டிப்பாக நீங்கள் அந்த பணத்தை கொடுப்பீர்கள். அப்படித்தானே? கடன் வாங்கியாவது நீங்கள் கொடுப்பீர்கள். ஒருவேளை கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது ஒரு வீடு கட்ட வேண்டும், அல்லது ஒரு குடும்பத்திலே பிள்ளை பாக்கியம் இல்லை என்கின்ற ஒரு நிலைமையாக இருக்கலாம். அப்பொழுது ஒரு பத்து லட்சம் ரூபாயை கொண்டு வா, உனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன், நீ எளிதாக வீடை கொட்டி விடலாம், உன்னுடைய கேன்சர் நோயை குணமாக்கி விடுவேன் என்று சொல்லி இருந்தால் கண்டிப்பாக நாம் அதை செய்வோம், அப்படித்தானே? ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவ்வாறு எந்த ஒரு உலகபூர்வமான காரியங்களையும் நமக்கு சொல்லவில்லை. அவர் நம்மிடம் கேட்ட ஒரே ஒரு கேள்வி இதுதான், உன்னுடைய பாவங்களையும் தீமையான செயல்களையும் விட்டுவிட்டு மனம் திருந்தி திரும்பி என்னிடம் வா, நான் உனக்கு இலவசமாக எல்லாவித அற்புதங்களையும் செய்வேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவேதான் எசாயா ஐம்பத்தி இரண்டு மூன்றில் நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவர் கூறுவது இதுவே, விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம்மை பணமின்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய மாசு மறுவற்ற இரத்தத்தினால் கல்வாரி சிலுவையினால் மீட்டு ரட்சித்து இருக்கின்றார். அதை நாம் நம்புகிறோமா என்பதுதான் நமக்கு கேள்வியாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் தியானத்திற்கு போகலாம், டிவைன் ரிட்ரீட் சென்டர்களுக்கு போய் தியானம் நீங்கள் பங்கு கொண்டு உங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு வந்திருக்கலாம். அல்லது உங்களுடைய பங்கில் நடந்த அந்த தியானங்களில் பங்கு கொண்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனை நீங்கள் செய்து உங்களை நல்லாக தயார்படுத்தி இருக்கலாம். அனுதினமும் கோயிலுக்கு போய் ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்பவர்களாக இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே உண்மையான உள்ளத்தோடு நீங்கள் தியான சென்டருக்கு போய் தியானம் செய்துவிட்டு உங்களுடைய பங்கில் உங்களுக்காக ஏற்பாடு செய்த அந்த தியானத்தில் பங்கு கொண்டு மாதம் மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பாவ சங்கீர்த்தனத்தை விசுவசித்து இருந்தீர்கள் என்றால், நம்பி இருந்தீர்கள் என்றால், உண்மையிலே ஆண்டவர் அறிவித்ததை மற்றவரிடம் சொல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் நிலைநாட்டாமல் உங்களால் இருக்க முடியாது. எனவே தான் இந்த நாட்களிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், எத்தனையோ தியானம் நீ அட்டன் செய்திருக்கின்றார், பங்கு கொண்டு இருந்திருக்கின்றார், எத்தனையோ ஜெப வழிபாடுகளுக்கு பங்கு கொண்டு இருக்கின்றாய், ஆனால் இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் இல்லையே என்கின்ற ஒரு கேள்வியை தான் ஆண்டவர் கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஏனென்றால் நாம் மன்னிக்க மனம் இல்லாதவர்களாக இருக்கின்றோம். லூக்கா நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று திருமுழுக்கு யோவான் சொன்னார். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது கூட்டத்தினரை பார்த்து சொன்னார், அங்கு இருந்த வரி தண்டுபவர்களை பார்த்து சொன்னார், படை வீரர்களை பார்த்து அவருடைய பாவங்களை சுட்டி காண்பித்து அதில் இருந்து நீங்கள் திரும்பி வர வேண்டும் என்பதை அவர் சொன்னார். அதே போல் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை வாசித்திருக்கிறீர்கள் என்றால், உங்களுடைய குடும்பத்தில் யாராவது தவறு செய்திருந்தால், பாவம் செய்திருந்தால், குற்றம் புரிந்திருந்தால் அவர்களை மன்னித்து ஆண்டவருடைய சமூகத்தில் அழைத்து வந்திருப்பீர்கள். Praise the Lord. நீங்கள் அவ்வாறு செய்யாமல் இருக்கிறபடியினால்தான் உங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் கண்ணீரும் சூழ்ந்து இருக்கின்றன. எனவேதான் நாங்கள் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும், விசுவாசத்தை கெடுக்கக்கூடிய ஆவி எங்களை விட்டு மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மத்தேயு நற்செய்தி ஏழு ஏழை வாசித்து பாருங்கள். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எதை கேட்க வந்திருக்கிறீர்கள்? பணத்தையாம், செல்வத்தையாம், அற்புதத்தையாம், அடையாளத்தையாம்? அதை விட்டுவிட்டு இந்த நாள் முதல் ஆண்டவரே நீர் எங்களுக்கு உமது வார்த்தைகளை கொடும், அந்த வார்த்தைகளை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் அறிவித்ததை உங்களால் நம்பியிருக்க முடியும். புனிதர்களைப் போல ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும். அன்னை மரியாள் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி, இதோ நான் ஆண்டவருடைய அடிமை, உம் சொற்படியே ஆகட்டும் நிகழட்டும் என்று சொன்னாரே, அதே போல் நீங்களும் ஆண்டவரை நோக்கி சொல்ல முடியும். ஆண்டவரே உமது சொற்படி எங்களுக்கு நடக்கட்டும் என்று சொல்லி நீங்கள் உங்களை அர்ப்பணிக்க முடியும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய ஆற்றல் உங்கள் மீது வெளிப்படுவதை மற்றவர்கள் பார்க்க முடியும். சாதாரண ஒரு தியானமும் சாதாரண ஒரு நற்செய்தி கூட்டங்களும் உங்களுக்கு மீட்பு தரவில்லை என்பதை இந்த நாளிலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் மனம் மாறாமல் ஆயிரம் நற்செய்தி கூட்டத்திற்கு போனாலும் ஆயிரம் தியானத்தில் பங்கு கொண்டு ஜெபித்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் அடைவது இல்லை. ஒவ்வொரு நாளும் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி பாவ மன்னிப்பிற்காக நீங்கள் ஆண்டவரை தேடி சென்று நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்தீர்கள் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிவித்த அந்த நற்செய்தியை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அது இல்லை என்றால் லட்சக்கணக்கான மக்கள் லட்சக்கணக்கான நற்செய்தி கூட்டங்களில் பங்கு கொள்கிறார்கள். பெரும் கூட்டம் கூடுவதையெல்லாம் பார்க்க முடிகின்றது. ஏன் அவர்களெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பது இல்லை? மனம் மாறுவது இல்லை. ஒவ்வொருவரும் மனம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவிப்பது இல்லை. எனவே இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்திருப்போம், அவரிடம் செபிப்போம். கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே எங்களை தூய்மைப்படுத்த, எங்களுக்கு விடுதலை கொடுக்க, இலவசமாக மீட்பை கொடுக்க ஆண்டவரே எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு உமது வார்த்தைகளை அறிவித்தீர், தந்தையிடம் இருந்து கேட்டு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தீர். ஆனால் நாங்கள் நம்பிக்கை அற்றவர்களாய், விசுவாசம் அற்றவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே எவ்வளவோ நற்செய்தி கூட்டங்களில் பங்கு கொண்டும் எவ்வளவோ தியானங்களில் பங்கு கொண்டும் நாங்கள் மனம் திருந்தாத ஆடுகளைப் போல் இருக்கின்றோம் அப்பா. இதோ இந்த நாளிலே உம்மிடம் திருந்தி திரும்பி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும், எங்களுக்கு முன்பாக செல்வீராக.
இஸ்ரவேலின் கடவுளாக இருக்கக்கூடிய ஆண்டவரே, எங்களுக்கு பாதுகாப்பாய் நீர் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு ஜெபிக்கிறார்களோ, அவர்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. உமது ஆசீர்வதிக்கக்கூடிய கரம் அவர்களை தொட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. பிள்ளைகள் உம் மீது விசுவாசத்தோடு ஜெபித்திருக்கிறார்களே, அந்த ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.